நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
பிளாக் ராக் விவகாரத்தை அதிகளவில் விவாதிக்க வேண்டிய அவசியமில்லை, பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார். நாட்டு மக்களின் திறனை மேம்படுத்த மனிதவள அமைச்சு 2.6 பில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கீடு, மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தகவல். மலாய்க்காரர்கள் அல்லாதவர்களின் உரிமைக்கு போராட தயார் என்றால் தேசிய கூட்டணியில் இணைவதை உரிமை பரிசீலிக்கும், ராமசாமி. கெந்திங் மலையிலிருந்து வந்து கொண்டிருந்த விரைவு பேருந்து விபத்து, பேருந்து நிறுவனத்தின் உரிமம் ரத்தாகலாம். தங்கும் விடுதியில் மனைவியை கொன்ற வேலையில்லா ஆடவருக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டு.
பிளாக் ராக் முதலீட்டு நிறுவனத்தை உட்படுத்திய விவகாரத்தை அதிகளவில் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார்.
இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதால் நாட்டின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் என்று அவர் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட நிறுவனம் Malaysia வில் பல வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. நாம் சம்பந்தப்பட்ட நிறுவனத்துடன் கூட்டு வர்த்தகம் மேற்கொண்டாலும் காசாவில் மக்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறைக்கு Malaysia குரல் கொடுத்து வந்துள்ளது என்று பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தெளிவுபடுத்தினார். சில பெருநிறுவனங்கள் இஸ்ரேலுடன் கூட்டு சேர்ந்ததை Malaysia எதிர்த்தது. Malaysia வின் நிலைப்பாடு என்பது தெளிவான ஒன்றாகும் என்று பிரதமர் துறை ஊழியர்களுடனான மாதாந்த சந்திப்பில் கலந்து கொண்ட பிரதமர் அன்வார் மேற்கண்டவாறு சொன்னார். முன்னதாக Malaysia வில் பிளாக் ராக் நிறுவனம் பெரும் பங்குகளை கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியானது. மேலும் 24.7 பில்லியன் ரிங்கிட் வர்த்தகத்தை முன்னெடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது.
நாட்டு மக்களின் திறனை மேம்படுத்த மனிதவள அமைச்சு 2.6 பில்லியன் ரிங்கிட் நிதியை ஒதுக்கியுள்ளது என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் 35 விழுக்காடு திறன்மிக்க ஆள்பல தொழிலாளர்களை உருவாக்க இது ஏதுவாக அமையும் என்று அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்தார். மலேசிய தொழிலாளர்களை திறன்மிக்கவர்களாக உருவாக்க இந்த நிதி என்பது முக்கியமான ஒன்றாகும். அதே வேளையில் தேசிய பயிற்சி வாரம் 2024 என்பது மலேசியர்களை தயார்படுத்தும் நடவடிக்கைகளில் ஒன்றாகும் என்று அவர் குறிப்பிட்டார். மலேசிய மடானி கொள்கைகளுக்கு இணங்க கெசுமா தொடர்ந்து திறன் மற்றும் பயிற்சிகளை கட்டங்கட்டமாக அனைத்துலக அளவில் கொண்டு செல்லும் என்று அவர் சொன்னார். முன்னதாக மனிதவள அமைச்சின் கீழ் உள்ள HRD காப் தேசிய பயிற்சி வாரம் 2024 சிறப்பாக நடத்தியது.
மலாய்க்காரர்கள் அல்லாதவர்களின் உரிமைக்கு போராட தயார் என்றால் தேசிய கூட்டணியில் இணைவதை உரிமை கட்சி பரிசீலிக்கும் என்று அக்கட்சியின் இடைக்கால தலைவர் பேராசிரியர் ராமசாமி கூறினார்.
இந்திய சமுதாயத்தின் உரிமைக்காக போராடுவதே உரிமை கட்சியின் முதன்மை இலக்காக உள்ளது. அதன் அடிப்படையில் மலாய்க்காரர்கள் அல்லாதவர்களின் உரிமைகளுக்காக போராட கூட்டணி தயாராக இருந்தால் தேசிய கூட்டணியில் இணைவது குறித்து உரிமை கட்சி பரிசீலிக்க தயாராக உள்ளது. மேலும் நம்பிக்கை கூட்டணியை தவிர மற்ற அரசியல் கூட்டணிகளுடன் இணைந்து பணியாற்ற உரிமை கட்சி தயாராக இருப்பதாகவும் ராமசாமி கூறினார்.
கந்திங் மலை சாலையில் விபத்துக்குள்ளான பேருந்து அதன் நிறுவன உரிமத்தை இழக்க நேரிடும் என்று பொது தரை போக்குவரத்து அமைப்பு தெரிவித்துள்ளது.
2010ஆம் ஆண்டு பொது தரை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தரை போக்குவரத்து அமைப்பு ஓர் ஊடக அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தது. சம்பந்தப்பட்ட பேருந்து M Kumar Trans Tour Sendirian Berhad என்ற பெயரில் இயங்கி வந்துள்ளது. இந்த விபத்து தொடர்பாக காரணம் கோரும் கடிதம் ஒன்றை கேட்டுக்கொள்வதாக அப்பாட் அமைப்பு தெரிவித்தது. முழு விசாரணை அறிக்கைக்காக காத்திருக்கிறோம். ஏதேனும் விதிமீறல்கள் ஏற்பட்டிருந்தால் உடனடியாக பொது தரை போக்குவரத்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று தெரிவித்துள்ளது. முன்னதாக கந்திங் மலையிலிருந்து கீழே வந்து கொண்டிருந்த விரைவு பேருந்து ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து சாலை தடுப்பு சுவரை மோதியது. இந்த விபத்தில் இரு சீன நாட்டவர்கள் பலியான வேளையில் 19 பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்நிலையில் விபத்துக்குள்ளான விரைவு பேருந்தின் உரிமம் காலாவதியாகிவிட்டது என்றும் உரிமம் இல்லாமல் பேருந்து ஓட்டுநர் பேருந்தை செலுத்தினார் என்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் ஆந்தனி லாக் சொன்னார். மேலும் சம்பந்தப்பட்ட பேருந்து ஓட்டுநர் இதற்கு முன் 27 போக்குவரத்து சம்மன்களை பெற்றுள்ளார். அவரை காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர்.
தனது மனைவியை தங்கும் விடுதியில் கொலை செய்த கணவருக்கு எதிராக batugajah magistrate நீதிமன்றத்தில் கொலை குற்றம் சாட்டப்பட்டது.
நீதிபதி அஸ்ரின் ஜத்தி முன்னிலையில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது குற்றஞ்சாட்டப்பட்ட 37 வயதான ஹைரில் அனாஸ் அப்துல்லா புரிந்து கொண்டதாக தலையசைத்தார். கொலை குற்றச்சாட்டு உயர்நீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்டு இருப்பதால் குற்றஞ்சாட்டப்பட்டவரிடமிருந்து எந்த ஒரு வாக்குமூலமும் பதிவு செய்யப்படவில்லை. குற்றவியல் சட்டம் செக்ஷன் 302 கொலை குற்றச்சாட்டின் கீழ் அவ்வாடவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை அல்லது 30 முதல் 40 ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை வழங்கப்படும். ஒருவேளை மரண தண்டனை வழங்கப்படவில்லை என்றால் 12 கசையடிகள் வழங்க வழிவகை செய்யப்படும். உடற்கூறு ஆய்வு, ரசாயன பகுப்பாய்வு முடிவுகளின் அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக எதிர்வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் செவிமடுக்கப்படும் என்று நீதிமன்றம் தெரிவித்தது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.